அண்ணா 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 அண்ணா, எப்படி அண்ணா இருக்கிறீங்க?
தம்பி, வாடா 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 தம்பி. உன் வருகைக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருந்தாய் இந்த உன் அந்த ராஜதுரை.
அப்படியா
நான் நலமாகத்தானடா இருக்கிறேன்.
அப்படியா?
நலம் நலத்தானா?
நலமாக இருக்கிறேன் அண்ணா.
மிக்க மகிழ்ச்சியடா தம்பி. இந்த ராஜா வாழ்க்கைகள் பிறக்கப்பட்டோம் நம் இருவரும் அண்ணன் தம்பியாக.
உண்மை.
நீ சிறிய வயதில் புறப்பட்டு சென்றாய் வெளிநாடு படிப்பு படிப்பதற்கு.
ஆமண்ணா.
அந்த படிப்பு நல்ல முறையில் முடித்தாயா?
அண்ணா சிறப்போடு முடித்தேன் அண்ணா. ஆந்திரமும் கன்னடமும் சென்று வந்தேன். அங்கெல்லாம் அவர்கள் மொழி விலக கண்டிருக்கிறேன். ஆனால் தாயகமாம் தமிழகத்திலே தாய்மொழியை பேசுவதற்கு நாணுகிறார்கள், அச்சப்படுகிறார்கள், வேதனை அடைகிறார்கள், வெட்கப்படுகிறார்கள். அந்த மொழியான ஆங்கிலத்தையே அதிகம் பயன்படுத்துகிறார்கள். இதுதான் அண்ணா எனக்கு வேதனையாக இருக்கிறது.
இது உலகம் அறிந்த கதை ஒன்று. உன் படிப்பு நல்ல முறையில் படித்ததை கேட்டு பூரிப்பு அடைந்தேனடா.
அப்படியா
சந்தோஷப்படா. சரி சரி, நம் வருகைக்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். வா.
அண்ணா? நான் வரும் பொழுது ஒரு பாடலோசை கேட்டது. அது எங்கிருந்து வந்தது, யார் பாடியது? இந்த அரண்மனையிலே வித்தியாசமாக இருந்தது அண்ணா அந்த பாடலோசை.
பாட்டா
ஆமா அண்ணா, இதே இடத்தில் தான் கேட்டேன்.
சிப்பவா?
இப்பொழுது
என்னடா ரொம்ப நேரமா இங்கத்தானா இருக்கிற, அப்படி எதுவும் எனக்கு கேட்கலையே.
அண்ணா என் செவியார கேட்கே வந்திருக்கிறேன். அந்த பாடலோசை யார் பாடியது என்று இனிமையாக இருந்தது. யார் பாடியது என்று எனக்கு தெரியும்.
அதை கேட்கிறாயா தம்பி?
உண்மை.
இந்த நந்தவனத்தில் பொழுது போக நான் தான் பாடி
நீங்கள் பாடினீரா அண்ணா? என்னால் நம்ப முடியவில்லை.
பாடி காட்டி விட்டால்
நிச்சயமாக நம்புவேன் அண்ணா.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானே தான் இங்கே வாழ்வேனா? நீதானா நீதானா நெஞ்சே நீதானா, நீ இன்றி நானே தான் இங்கே வாழ்வேனா? அன்பே அன்பே எங்கள் அன்பே, வாழும் தேவன் நீதான் அன்பே, உன்னை நம்பியிருப்பேன் நீதானா நீ.
அண்ணா இந்த பாடல் இல்லை அண்ணா, நான் கேட்ட பாடல் இது அல்ல.
இந்த பாட்டு வேறு எந்த பாட்டா இருக்கும்?
இல்லை அண்ணா.
இந்த பாட்டா இருக்குமா?
எப்படி?
இதிலே இருக்கும் நெஞ்சமடி கண்மணி, காலடிக்கு வந்ததடி கண்மணி. கண்மணி என்ன ஆனாலும் உள்ள பாடானே சேராமல் இந்த தானானே நினைத்தால நினைத்தால நினைத்தால.
அண்ணா, இந்த பாடல் அல்ல, நான் கேட்டது ஒரு பெண்ணின் குரலோசையே கேட்டேன் அண்ணா. பெண்ணின் குரலோசை அல்லவா கேட்டேன்? ஆமாம் அண்ணா, இதே இடத்தில் தான் நீங்க பாருங்களா
செவ்வந்தி பூ மாலை கட்டி தேடி வந்தா ஜோடி குட்டி.
அண்ணா. இதே பாடலோசைதான், இதே பாடலோசைதான். ஆனால் உடன் ஒரு பெண் கூடி பாடுவதை போலல்லவா கேட்டேன்.
அது வேறு யாரும் இல்லை,
என்ன
உனக்கு அண்ணி.
அண்ணா, உங்களுக்கு திருமணம் முடிந்து விட்டதா? என்ன நான் ஏன் எனக்கு தெரிவிக்கவில்லை?
தம்பி, எனக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லை.
திருமணம் நடக்கவில்லை.
எனக்கு மனைவியாக போறவ யாரு?
யாரு? என்ன கன்னிதா?
உனக்கு அண்ணி தானே?
உண்மைதான்.
அவ தாண்டா என் கூட சேர்ந்து ஆடினா.
அப்படியா?
இதை ஏன் சொல்லல? நீ அயல்நாடு சென்று பட்ட படிப்பு படிப்பதற்காக போன. இங்கு நடந்துவிட்ட கதை உனக்கு எடுத்து சொல்லிவிட்டால் படிப்பு பாதைகள் கெட்டு போய்விடும் என்று எண்ணித்தான் சொல்லாம விட்டுட்டேன்.
அப்படியா அண்ணா?
வேற ஒன்றும் இல்லை.
என்னன்னா இது, அண்ணனுக்கு திருமணம் நல்லதொரு மணவாளனை பார்த்து தன்னுடைய தந்தை பார்த்து வைத்திருப்பார். அதை பார்த்து நான் மனமகிழ மாட்டேனா? இதில் என்ன தடை என்ன இருக்கிறது?
அவளை பார்க்க வேண்டுமா?
பார்க்க வேண்டும் அண்ணா.
அண்ணி இதை பார்க்கணும்.
அண்ணி நிச்சயம் பார்க்கணும்.
வாராலோ வருவாளோ வந்தே என் ஆவல் தீராலோ, வந்தே என் ஆவல் தீராலோ. வாராலோ வருவாளோ வந்தே என் ஆவல் தீராலோ, வந்தே என் ஆவல் தீராலோ. ஆசை வளமாலி
நேசகுணாலன் ஆசைமலானி நேசகுணாலன் வருவானோ
ஆசை வாராலோ வருவாளோ வந்தே என் ஆவல் தீராலோ.
வந்தேய நாவல் தீரா.
அண்ணா, இவர்கள் தானே
இவதாண்டா எனக்கு மனைவியாக போறவ ஒரு கண்ணி கலை.
அண்ணா?
எனக்கு
வடிங்க வடிங்க. எனக்கு தம்பி ஒருத்தர் இருக்கிறான், வெளிநாடு போயிருக்கிறான், பட்டப்படிப்பு படிக்கிறான், பல முறை சொல்லியிருக்கிறேன்.
ஆமா சொன்னீங்க.
அந்த என் தம்பி இங்க வந்திருக்கிறான்.
உங்க தம்பி வந்துக்கிறாரா? எங்க இருக்கிறாங்க?
நான் சும்மா இல்ல, உன்னை பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறான்.
அப்படியா? எங்க இருக்கிறாரு?
தம்பி, இவதான்
அண்ணா இவர்கள் தானே? அண்ணி வணக்கங்கி, வணக்கங்கி, வணக்கம், வணக்கங்கி, வணக்கங்கி.
வணக்கம் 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 வணக்கம். என்னங்க உங்க தம்பி என்னங்க அப்படி பாக்குறீங்க? என்னங்க?
ஒரு மனிதன் மனிதனை பார்த்து ஐயா வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க சௌக்கியமா கேட்கறது வணக்கம்.
ஆமா
இல்லடி பிரேக் இல்லாத டவுன் பஸ் மாதிரி வணக்கம் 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 வணக்கம்.
என்னங்க உங்க தம்பி தானே? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அவரை பார்த்து விட்டு அவளுக்கு கையோ வரல காலோ வரல.
காலம் ஓடல, எதுவுமே ஓடலைங்க. அது மட்டும் இல்லைங்க, ஐயா உங்க தம்பி சொல்றீங்க, உன்னை விட ரொம்ப அழகா இருக்கிறாருங்க. என்னங்க அப்படி பாக்குறீங்க?
வடி என் வத்தலை கொண்டு பாப்பா. ஏய், என் தம்பி என்னை விட சூப்பரா இருக்கிறானா?
ஆமாங்க.
அழக பார்க்காத, அது ஒண்ணும் இல்ல, அவன் எங்க அப்பா மாறி,
அவர் உங்க அப்பா மாதிரி.
நான் எங்க அம்மா மாறி.
உங்க அம்மா மாதிரி
அது கிடையாது. காலையில சாப்பிட்டா சோறு, காலையில சாப்பிட்டா சுட சோறு, அதேதான் மதியம் சாப்பிட்டா பழைய சோறு, ருசிக்காது, பசிக்காது.
மாறி மாறி
தெரிஞ்சு எதை வேணும் தெரிஞ்சுக்கிறனால வரைக்கும்.
அதான் அதை தான் குழந்தை சொல்லுது. முன்ன பார்த்தா அப்படி இருக்குது, பார்த்தா புதுசா இருக்குது.
அதுவும் ஒரு ஆளுக்கு பிடிக்கும்.
அங்க போகுது கதை
நான் எங்க அம்மா மாறி,
சொல்லுங்க.
மாறிதான்.
அதுக்குள்ள ஒருத்தன் நுழையிறான். மாறி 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 மாறி
மாறி மாறி மாறி.
அதான் கேப்பாரிங்க இவரு.
வந்தாடா வந்தாடா பாய்
கேப்பாரி
ஆமாம் கோபால், ஆமாம் கோபால்.
செந்தூர் பழனியாடுறேன்.
தம்பி வந்திருக்கிறாண்டி.
என்னங்க இத பாருங்க, பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, ஜூஸ் சாப்பிடுறீங்களா, அதை சாப்பிடுறீங்களா, இதை சாப்பிடுறீங்களா, எதை தான் சாப்பிடுறீங்க?
அண்ணி,
வாங்க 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 போகலாம்.
அண்ணி,
பால் சாப்பிட்றியா, பழம் சாப்பிட்றியா, ஜூஸ் சாப்பிட்றியா சொல்ற சரி. அத சாப்பிட்றியா இத சாப்பிட்றியானா அதை எது இதை எது, அதுனா என்ன இதுனா என்ன?
ஏங்க ஏன் சாப்பாடு விதமா செஞ்சு வச்சிருக்கீங்க?
அது இல்லைங்க, மானு மானி சாப்பிட சொல்றாங்க.
போதும் போதும்.
ஆமா.
அது நேற்று, இன்று. அதை பயன்படுத்தாத, இருப்பதை வைத்து பயன்படுத்து.
சொல்லாம சொல்றேன்.
ஐயா விதவிதமா செஞ்சு வச்சிருக்கீங்க, அதனால
உணவு வந்ததாக வந்து நீ விதவிதமா செஞ்சு வச்சிருக்கிற, அதை சாப்பிட ஆசைப்படுறேன்.
ஆ ஆமா
டேய் பார்த்தையாடா உன் அண்டியின் பாசத்தை பார்த்தாயா?
அண்ணா,
வாடா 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 வாடா
அண்ணா நீலங்கள் அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகம் அண்ணா.
வாடா வாடா
என் சந்தேகத்தை தீர்த்த பிறகு நீ உணவருந்து செல்லலாம்.
தம்பி
ஆமா ஆமா அண்ணா, உங்களுக்கு நல்லதொரு பெண்ணை பார்த்து வைத்திருக்கிறார்கள். ஆமாம், அந்த பெண்ணை பார்த்து மனமுடித்து வைக்க வேண்டிய நம்முடைய தந்தையை அரண்மனையில் தேடுகிறேன். எங்கே நம்முடைய தந்தை? நம்முடைய தந்தை தான் அப்பா, அப்பாதான்
தம்பி, அது அது வந்து அது வந்து
அண்ணா. என்னண்ணா
வந்து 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 சொல்லுங்களேங்க.
ஒண்ணுடா, உன்னையும் என்னையும் பெற்றெடுத்த நமது தந்தையின் நாட்டிய சக்கரவர்த்தி இந்த சத்தியபுரி சாம்ராஜ்யத்தில் இருக்க வேண்டிய மக்கள் அத்தனை பேர்களை நலமாக வாழ வைத்து என்பதற்காக புறப்பட்டு போயிருக்கிறார்.
என்னண்ணா?
காசி யாத்திரை, காசி விஸ்வநாதரை தரிசித்து வர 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 வர.
அப்படியா அண்ணா? இருங்கள் அண்ணா.
சாப்பாடு ஆறுதுடா, கறி கொழும்பு ஆறுதுடா, பாயாசம் ஆறுது, அப்பளம் அமுக்குது.
அண்ணா உணவு இருக்கு அண்ணா, இருக்கட்டும்ண்ணா. அண்ணா வேண்டாம் அண்ணா. அண்ணா உணவு இருக்கட்டும், அப்புறம் நாட்டு மக்கள் கருதி காசிக்கு சென்றிருக்கிறார் நம்முடைய தந்தை, சென்றிருக்கட்டும். ஆமா, நம்மை முன்னூறு நாள் வயிற்றிலே சுமந்து ஈண்டெடுத்து நம்முடைய தாய் இருக்க வேண்டுமே. எங்கே நம்முடைய தாய்?
அம்மா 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 தம்பி, நாங்கள் இருவரும் இளையவர்கள், திருமணம் செய்து கொள்ள போகிறவர்கள்.
அம்மா தானே? ஆகையால்
எப்படி இருப்போம் அப்படி இருப்போம். அதனால எங்க இருவரைய தனிமையில் விட்டுவிட்டு புறப்பட்டு போயிருக்கிறார் ஓய்வெடுப்பதற்கு பாட்டனார் வீட்டுக்கு.
அப்படியா அண்ணா?
இப்ப அது வாடா,
இன்னொரு சந்தேகம் ஒண்ணா
இன்னும் சந்திக்க
அண்ணா, முதலிலே பிறந்தவர் நீங்கள் இருக்கிறீர், உங்களுக்கு பிறந்த அருகாமையில் பிறந்தவன் நான் இருக்கிறேன். நமக்கு இளையவனாக பிறந்த நம்முடைய தங்கை முத்தழகி எங்கே அண்ணா?
போச்சு
போச்சுங்க. ஐயோ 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 ஐயோ, எல்லாமே போச்சுங்க, எல்லாமே போச்சுங்க. ஐயோ எல்லாமே போச்சு, எல்லாமே போச்சு. ஐயோ எல்லாமே போச்சு. கேட்காதெல்லாம் கேட்டாலே போச்சுங்க, போச்சுங்க, போச்சு.
தம்பி,
அண்ணா கேட்க கூடாது என்ன கேட்டு விட்டேன். எதற்காக என்னுடைய அண்ணியார் இப்படி கத்துகிறார்கள்?
போச்சு போச்சு, எல்லாம் போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் கெட்டு குட்டி சுவரா போச்சுடா தம்பி.
என்ன ஆச்சு?
தம்பி நான் கேட்கிறேன், நம் சிறுவருக்கு ஒரே தங்கை என்பதற்காக அவர் மீது பாசத்தை காட்டி வளர்த்து வந்தோம் அல்லவா?
உண்மை
அவன் செய்த நாச வேலை என்ன தெரியுமா?
என்னன்னா
இவன் பேக்க வந்து மாட்டிக்கிறா, வேலைக்கு போறன்னு காட்டிக்கிறா. அச்சோ எம்மா காலு அங்க கொட்டிடு சாத்தேலு, அவன் கண்டு கொண்டா பொம்பல தள்ளி நிக்கிற பொம்பல, வீடு சக்கர சித்தப்பா ஏட்டை நெறிலக்கப்பா.
என்ன வேலை அண்ணா?
ஒரு நாட்டின் இளவரசர் செய்யக்கூடாத வேலை, ராசகத்தை வேலை செய்து விட்டாளடாக அந்த முத்தழகி.
என்ன வேலை எப்படி செய்தால் அண்ணா?
நான் காலேஜுக்கு போற காலேஜுக்கு போற சொல்லிட்டு பைக்கை ஒன்று மாட்டிக்கொண்டு வந்தவன தொப்பை அழகான வாலிபன் ஒருவனை கண்டு அவள் மீது காது மோகம் கொண்டு அதனால் வந்த வினை வயிற்றிலே பிள்ளை.
பிறகு கண்டு ஆ
தலைவரி கோலத்தோடு வந்தால் அவரது அரசவைக்கு இதை பார்த்து விட்ட நான் அதிர்ச்சி அடைந்து முத்தழகி இப்படிப்பட்ட நிலை வந்த காரணம் என்ன? யாரால் வந்த நிலையை எட்டு எடுத்து கேட்டதற்கு சொல்ல மறுத்து விட்ட காரணத்தால் என்னை ஏழாக பேசிவிட்டு இந்த நாட்டை விட்டு போய்விட்டாரடா.
பேசிவிட்டு
அவர் போய்விட்ட நாள் முதல் இந்த நாள் வரை தேடுகிறேன் தேடுகிறேன் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் இதுவரை என் விழிகளுக்கு அகப்படவில்லை. அவள் இருத்திருக்க மாட்டான், இறந்து போயிருப்பான்.
அண்ணா இருங்கள் அண்ணா, நீங்கள் சொன்ன முத்தழகி இறந்து விட்டாளா?
வாடா
இதோ பாருங்கள் அவளை. அடி பாவி அண்ணா, காட்டிலே சந்தித்தேன், ஏன் இந்த சோகம் என்று கேட்டேன். கேட்டதற்கு காரணம் கூற மறுத்து விட்டான். மாடியிலிருந்து விழுந்தேன், தலையிலே அடிபட்டது, என்ன நடந்தது தெரியாது, அகிலே காட்டிலே தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன கொடியவள் வயிற்றிலே பிள்ளை. அடி பாவி, நாசக்காரி, நயவஞ்சகி, முன்னூறு நாள் சுமந்து ஈன்றெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்த நம்முடைய தாய் தந்தை இருக்கும் பொழுது உன்னை பள்ளிக்கு முன்னணித்து பின்னின்று அழக பார்த்த அந்த நேரத்தில் இப்படி ஒரு செயலை செய்திருக்கிறாயே, செய்யலாமா? உன் வயிற்றிலே கரு வளர்கிறது, அதற்கு காரணம் யார்?
அண்ணா, நான் உன் கூட பிறந்த தங்கை அண்ணா. அப்படி ஒரு தவறை நான் செய்வேனா? நான் எந்த தவறு செய்யவில்லை என்று நம்புங்கள் அண்ணா.
உன்னை பிறந்த தங்கை என்பதால் தான் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்க. சொல்ல முடியுமா? முடியாதா?
முடியாது.
முடியாதா?
மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு
மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேட்குதா கேட்குதா?
கட்டிக்கிறா கட்டிக்கிறா பாரு.
மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு ஆறாரோ ஆகாதே ஆகாதம்மா சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா என்னோட தாய் தந்த பாட்டுதானம்மா.
மலையோரம் பாடும் பாட்டு மனசோடு பாடும் பாட்டு கேட்குதா?
நான் பறந்த கொஞ்ச கிளி நான் கையில் இருப்பது ரோசா பூ, கை கலக்க முட்டாதா போது ஆனா காலங்கள் வாழும் போது ஆனா ஆகாதே ஆனா வானிலே தூங்கினே இல்லாத வாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேன். நிலாவே நான் பாடம்.
மலையோரம் காடும் காட்டு மனசோடு பாடும் பாட்டு கேட்குதா கேட்குதா? ஆராரோ ஆரிராரோ ஆராரோ ஆரிராரோ.
முக்காலத்து தை மருந்து சித்தாடையே கண்ண வீதி கையில் வந்து கிட்டாதா ராகங்கள் தானா அன்பே சொல்லானா ஆகாத நானா வானிலே நெஞ்சோடு தூங்கினேன் இல்லாத பாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேன் நிலாவே தேடும் மானந்தான்.
மலையோரம் வீசும் காற்று மனதோடு பாடும் பாட்டு கேட்குதா கேட்குதா?
ஆகாதம் ஆகாதம் சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா என்னோட தாய் தந்த பாட்டுதானம்மா. கண்ணால காண்பது பொய், காதால கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று உரைப்பார்கள் அண்ணா. அண்ணா, நான் உன் கூட பிறந்த தங்கை அண்ணா. அப்படி ஒரு தவறை நான் செய்திருப்பேன் என்று நீ நம்புகிறாய்?
பைத்தியக்காரி, நீ போய் சொல்லவில்லை என்றால் நானும் இவ்வளவு பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறோமா? தம்பி, ஒரு மனிதன் தவறு செய்கிறார்.
அண்ணா,
ஐயால தவறு செய்துவிட்டு எனக்கு சரியான தண்டனை வழங்குங்கள் என்று யாராவது கேட்பார்களா?
நிச்சயமாக இருக்க மாட்டார்
இவள் மட்டும் விதிவிலக்கா இல்லை. ரங்கதுரை, நீ என்ன செய்வாய் ஏது செய்வாய் என்பது எனக்கு தெரியாது.
அண்ணா.
தவறு செய்துவிட்ட இந்த இளவரசி முத்தழகி இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இந்த நாட்டில் இவள் இருந்தால் நான் இருக்க மாட்டேன்.
அண்ணா, நில்லுங்கள் அண்ணா. நீங்கள் ஏன் செல்ல வேண்டும்? இந்த நாட்டின் வாரிசு, என் நாட்டின் முடிசூடா மன்னனாக இருக்கிறேன். நீங்கள் தான் இங்கே இருக்க வேண்டுமே தவிர இந்த நயவஞ்சகி இருக்கக்கூடாது. அடி பாவி, கட்டிய கணவன் அருகாமையில் இல்லை, காலத்திலே மாங்கல்யம் இல்லை, வயிற்றிலே பிள்ளையை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று கூறுகிறார்களே. கொடியவரே, நாட்டு மக்கள் அத்தனை பேரும் உன்னை பின்பற்றுவார்கள். கையவனோடு வாழ தெரியாத நீ எதற்காக இருக்க வேண்டும்? என் நாட்டிலே இருக்கவே கூடாது, இருக்கவே கூடாது. என் கண் முன்னே விழிக்காது, எங்கேயாவது
நீங்கள் இப்படி என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்வாய் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. என்ன போகிறேன். இனி தங்கா முத்தழகி என்று என்னை நினைத்து நீ அழுதாலும் உன் முன்னால் நான் வந்து நிற்க போவதில்லை. எப்போதே இந்த நாட்டை விட்டு நான் போகிறேன். இனி உன் முகத்தில விழிப்பதே பாவமாக நினைக்கின்றேன். என்று எனக்கு நடந்தது நாளை உனக்கு நடக்க போகிறது. இனி உன் முகத்துல நான் விழிக்க மாட்டேன்.
என்று உனக்கு நாளை அவனுக்கு சாப கொடுக்கிறாயா? இப்படிப்பட்ட சாபத்தை எல்லாம் பார்த்து அனுபவித்தவனுடைய இந்த ராஜதுரை உன்னோட சாபம் எங்களை ஒன்றும் செய்து விடாது. இனி இந்த நாட்டில் இருக்கவே கூடாது. ஓடி
என்னங்க
தம்பி, நீ போகலாம்.
அண்ணா, ஆமாம், ஏதோ பேர் இருக்கிறீர்கள் நீங்கள்.
ஏதோ.
ஆ போச்சே போச்சே.